சர்வதேச நாணய நிதியத்தின் IMF நிர்வாகக் குழு இலங்கைக்கு நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டி ஐந்தாவது தவணையாக 350 மில்லியன் அமெரிக்க டொலர்களை விடுவிக்க ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் இலங்கைக்கு IMF இதுவரை வழங்கிய மொத்த கடன் தொகை சுமார் 1.75 பில்லியன் அமெரிக்க டொலர்களாக உயர்ந்துள்ளது. இலங்கைக்கான IMF தூதரகத் தலைவர் இவான் பாபகியோகியோ நான்காவது மதிப்பாய்வு வெற்றிகரமாக நிறைவடைந்ததைத் தொடர்ந்து இந்த தொகை இலங்கைக்கு வழங்கப்படும் என்று அறிவித்தார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களுக்கு ஆதரவளிக்க இந்த நிதி பயன்படுத்தப்படும் என்றும், இது பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதில் ஒரு முக்கிய மைல்கல் என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையின் செயல்திறன் இந்த மதிப்பாய்வில் பொதுவாக வலுவாக இருந்ததாகவும் அவர் கூறினார். இலங்கை அதிகாரிகள் இரண்டு முக்கிய நடவடிக்கைகளை நிறைவேற்றியுள்ளனர். 2025ஆம் ஆண்டு வரையிலான செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயம், தானியங்கி மின்சார விலை நிர்ணய பொறிமுறையை செயல்படுத்துதல். இந்த நடவடிக்கைகள் இலக்குகளை அடைவதற்கான அபாயங்களை குறைப்பதற்கு உதவியுள்ளதாகவும், இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தங்களை மேம்படுத்துவதற்கு இந்த கடன் உதவும் எனவும் இவான் பாபகியோகியோ தெரிவித்தார்.